வருஷங்களுக்கு முன்னாடி ஏசப்பா எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடம். அப்போ செல்லுல ரொம்ப பேசுறது எனக்கு ஒரு ஹேபிட்டா இருந்தது. கொஞ்ச நாளையே என் பாசிட்டிவிட்டியை என் கூட பேசுறவங்க அப்சர்வ் பண்ணிட்டு எனக்கு அவங்க நெகட்டிவ் தாட்ஸ், சில ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிச்சது. அப்புறம் ஏசப்பா கிட்ட பேசுற டைம் அதிகரிக்க அதிகரிக்க மற்றவங்ககிட்ட பேசுற இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சு தேவ சமூகத்தில் ஸ்பெண்ட் பண்ற டைமே வேல்யூவா எனக்கு தோண ஆரம்பிச்சது. இப்பவும் ஃபங்க்ஷன் போனா ஜாலியா பேசுவேன். ஆனா தனியா செல்லுல மோஸ்ட்லி கால் பண்ணவே மாட்டேன். தேவனுக்கு பிடிக்காதவங்கன்னா ஹாய் பாய் தான். சொத்தை பல்லு ஒரே நாள்ல உருவாகாது. ஆனா நமக்கே தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு அந்த பல்லையே பிடுங்கி தூர எறிகிற நிலைமை வந்துடும். இப்படித்தான் தேவனுக்கு பிரியமில்லா நபருடன் வைக்கும் ஓவர் ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை, தரிசனத்தை அரிச்சு உலகத்தை போலாக்கி ஒரு நாள் தேவன் நம்மளை தூக்கி எறிகிற நிலைமை வந்துடும். தேவன் விரும்பாதவங்களை நாம ரொம்ப நேசிக்கிறோம்னாலே ஃபர்ஸ்ட் நம்ம ஆவியில தான் ஏதோ பெரிய ஃபால்ட் இருக்கணும், அழிவு ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம்ங்கிறத புரிஞ்சு பேச்சை குறைப்போம். நன்றி.